Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளியாகி இருக்கிற புதிய படம் ACE. இது ஆறுமுககுமார் அவருடைய எழுத்து இயக்கத்தில் Vijay Sethupathi, Yogi Babu, ருக்மணி, திவ்யா பிள்ளை, அவினாஷ் இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிற இந்த படத்துக்கு இசை வந்து இரண்டு பேர். ஒருத்தர் சாம் சிஎஸ், அவர் தான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் அண்டு பாடல்கள். இன்னொன்று பாடல்கள் மட்டும் தனியாக வந்து நம்ம ஜஸ்டின் பிரபாகர் அவங்க ரெண்டு பேரும் பண்ணியிருக்காங்க. கரண் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. இந்த படம் முழுக்க முழுக்க மலேசிய பின்னணியில் மலேசியாவை கதைக்களமாக கொண்டு அந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இது ஒரு வகையான ஒரு மணி ஹேஸ்டிங் மாதிரி தான். இதுவும் பணத்தை தேடி பணத்தை துரத்துற ஒரு இளைஞனோட ஒரு கதை தான் இது. அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக சொல்லணும்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதில் ஜெயிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டிலிருந்து மலேசியாவுக்கு வேலை தேடி போகிறாரு Vijay Sethupathi. அங்கே ஏற்கனவே வந்து அவர் ஒரு குப்பை பொறுக்கி விற்கிற ஒரு தொழிலாளியாக Yogi Babu இருக்காரு. இருவரும் எதேச்சையாக சந்திக்கிறாங்க. அப்போ Yogi Babu வந்து தன்னை தேடி ஒருத்தர் தமிழ்நாட்டிலேருந்து வர வேண்டிய இருக்காரு. அவர் தான் Vijay Sethupathi நினச்சி வந்து அவர் போல்ட்டு கண்ணன் அப்படிங்கிற பேரில் ஒரு இளைஞர் வரப்போறாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது Vijay Sethupathi சந்திக்கிறாரு. நீ தான் போல்ட்டு கண்ணான்னு கேட்ட உடனே ஆமான்னு சொல்றாரு. ஸோ இவர் அடைக்கலம் கொடுக்குறாரு. அவருக்கும் ஒன்றும் பெரிய வேலை ஒன்றும் கிடையாது. இந்த ஹோட்டலில் இப்போ அந்த டேபிள் துடைக்கிற வேலை தான் அவருக்கு. இவருக்கு இந்த வேலை. இந்த மலேசியாவில் வந்து அப்போ ஒரு அந்த ருக்மணி அப்படிங்கிற ஒரு பெண்ணை சந்திக்கிறாரு Vijay Sethupathi. இந்த எல்லோருக்குமே வந்து பணம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. வெவ்வேறு காரணங்களுக்காக பணம் வந்து தேவைப்படுது. இதை எப்படி வந்து இந்த பணத்தை வந்து அடையிறது அப்படிங்கிற அந்த யோசனையில் Vijay Sethupathi க்கு ஒரு விபரீதமான ஒரு யோசனை ஒன்று வருது. ஏன்னா அந்த ருக்மணி அவருடைய பின்னணி வந்து ரொம்ப இவரை வந்து ரொம்ப ப ரொம்ப உரிக்கிறது. அதனால் அவருக்கு ஏதாவது வகையில் உதவணும் அப்படின்னு இது நினைக்கிறார். கையில் ரெண்டு வெள்ளி கூட இல்லாத ஒரு சூழல்ல அந்த பெண்ணுக்கு வந்து பத்து லட்சம் வெள்ளி தர்றதா இவர் வந்து வாக்குறுதி கொடுக்குறாரு. அவருக்கு அவர் அவருக்கு இருக்கிற அந்த சிக்கலை தீர்த்து அவரை விடுவிக்கிறதா இவர் வந்து வாக்குறுதி கொடுக்குறாரு. எப்படி அதை சரி பண்ணுவார் அப்படின்னு பார்த்தா, ஒரு சூதாட்ட கிளப்பு அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து அங்கே மலேசியாவிலே வந்து வட்டிக்கு கடன் கொடுக்கறதுல ரொம்ப கில்லாடி அவர். அவர் தான் அவினாஷ். அவர்கிட்ட கடன் கேட்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் அந்த கடனை வாங்கிட்டா என்னென்ன பின்விளைவுகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி காட்டும்போது Vijay Sethupathi வேண்டாம் கடன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அந்த வட்டி கொடுக்குறாரு அவருக்கு சொந்தமான சூதாட்ட கிளப்பில் உட்காந்து சூதாடுறாரு. ஆடும்போது எல்லா ஆட்டத்திலையுமே வந்து அவர் ஜெயிச்சுக்கிட்டே வர்றாரு. அப்படி ஜெயிச்சுக்கிட்டே வர்றதை பார்த்த அந்த சூதாட்ட கிளப் ஓனர், அதாவது அந்த வட்டி கொடுக்குற ஆள், அவரே வந்து டேபிளில் உட்கார்ந்து Vijay Sethupathi கூட ஆடுறாரு. ஒரு பெரிய தொகையை வச்சு ஆடும்போது வந்து தில்லுமுள்ளு பண்ணி அவர் ஜெயிச்சிடுறாரு. Vijay Sethupathi யை தோக்கடிச்சிடுறாங்க. தில்லுமுள்ளு பண்ணி தான் ஜெயிச்சுன்னா அவர் ஒத்துக்கிறார். ஆனால் அது ரொம்ப மோசமான ஒரு இடம். அதனால துப்பாக்கி முனையில வந்து Vijay Sethupathi யும் யோகி பாபுவையும் நிற்க வச்சு எழுதி வாங்கிக்கிறாங்க. இவ்வளோ அஞ்சு லட்சம் வெள்ளி மலேசிய பணம் வந்து கடன் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அவங்கள விடுறாங்க. இப்போ இந்த அஞ்சு லட்சம் பணத்தையும் கட்டணும், அந்த பெண்ணுக்கு வந்து பத்து லட்சம் வெள்ளி தர வேண்டியிருக்கு. அதே போல் கூட இருக்கிற Yogi Babu அவருக்கும் ஏதாவது வந்து பண்ணணும். இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு Vijay Sethupathi யோசிக்கும் போது அவருக்கு ஒரு விபரீதமான ஒரு யோசனை வருது. ஏன்னா அது விபரீதமான யோசனை தான். அந்நிய நாட்டு மண்ணுக்கு போயிட்டு அங்கே இந்த மாதிரி செய்யறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. என்ன அந்த விபரீத யோசனைனா, வங்கியை கொள்ளடிக்கிறது. வங்கின்னா நேரடியாக வங்கி அல்ல, வங்கிகளில் இருந்து பணத்தை எடுத்துகிட்டு போய் ஏடிஎம்ல நிரப்புறாங்கல்ல, அப்படி நிரப்பும் போது அந்த வண்டியை மறித்து அதில் இருக்கிற பணத்தை கொள்ளடிக்கிறது அப்படிங்கிறது தான் திட்டம். அதுக்கு Vijay Sethupathi பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு Yogi Babu துணையோடு வந்து அந்த பணத்தை கொள்ளடிச்சாரா இல்லையா, இந்த கொள்ளடிச்ச பணத்தை அதுக்கப்புறமா வந்து அவர் அதுலேருந்து எப்படி மீள்றாரு அப்படிங்கிறது தான் இது கதை. இதுக்கு மேலே இன்னும் நிறைய ட்விஸ்டெல்லாம் இருக்குது, அதையெல்லாம் சொன்னால் கதையோட சுவாரஸ்யம் போடும். இதுதான் பிளாட். மலேசியாவுக்கு போகிறாரு, பணம் சம்பாதிக்க முடியல, அதுக்கு என்ன வழின்னு சொல்லிட்டு ஒரு குறுக்கு வழிக்கு போறாரு. அப்புறம் அந்த குறுக்கு வழியால் அவருக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது, அதை எப்படி அவர் சரி பண்ணிட்டு மீண்டு வர்றாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஒன்லைன். இதுல Vijay Sethupathi வந்து வழக்கத்துக்கு மாற, வழக்கமா Vijay Sethupathi அவருடைய படங்கள்ல நிறைய பேசுவார். சில படத்துல ஒரு லொட லொடன்னு பேசிக்கிட்டே கூட இருப்பார். இந்த படத்துல வந்து அவர் பேச பேசுறதே ரொம்ப ரொம்ப கம்மி. அவருக்கான வசனங்களை வந்து ஒரு ரெண்டு பக்கத்துல அடக்கிடலாம், அவ்வளோ கூட இல்லைன்னு வச்சுக்காங்களேன். அந்த மாதிரி வந்து பேச்சை குறைச்சிட்டு அவருடைய பாடி லாங்குவேஜ் அண்டு அந்த ஆக்ஷனில் வந்து அவர் நிறைய நடிச்சிருக்காரு. ஒரு வகையில் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது பார்க்கறதுக்கு. அதே போல் ஆளும் உடம்பை குறைச்சி ஆள் கொஞ்சம் நல்ல ட்ரிம்மாக இருக்கார், ஹேண்ட்ஸமாக இருக்கார் பார்க்கறதுக்கு. இப்போ முன்ன விட Vijay Sethupathi நடிப்பில் கேட்க வேணாம், மிரட்டி எடுத்திருக்காரு. அதாவது சண்டை காட்சிகளும் சரி, அல்லது அந்த கிளப்பில் போயிட்டு ஒரு சூதாடுற அந்த காட்சிகளாகட்டும், அல்லது யோகி பாபுக்கு அவருக்குமான அந்த நகைச்சுவையான மோதல்களாகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து Vijay Sethupathi ரொம்ப சாலிடாக ஸ்கோர் பண்ணுறாரு. இந்த படத்தில் Vijay Sethupathi க்கு அடுத்து அதிக ஸ்க்ரீனை வந்து எடுத்துக்கிறவர் யாருன்னா Yogi Babu தான். அவர் பண்ணுறதெல்லாம் வந்து காமெடி அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் இரிட்டேட்டிங் கேரக்டர்னா அதுவும் Yogi Babu தான். ஒரு பக்கம் அது காமெடிக்கு உதவுனா கூட அவர் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் பார்வையாளர்களை எரிச்சல் ஊட்டுது. ஏன்னா அவர் தான் வந்து இந்த கதாநாயகனை பெரும் சிக்கல்ல மாட்டி விடுறதே அவர் தான். ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு இதை வந்து அவர் தப்பிக்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் வந்து அவரை வசமாக சிக்க வைக்கிறதே வந்து Vijay Sethupathi. அதனால இயல்பாகவே நமக்கு அந்த Yogi Babu கேரக்டர் மேலே வந்து பெரிய ஒரு ஈர்ப்பு இல்லாமல் போயிடுது. அதே போல் கதாநாயகி கதாநாயகியாக வர்ற ருக்மணி வசந்த் அவங்க பேர், படத்துலேயே ருக்மணின்னு தான் வராங்க. அவங்க பெருசாக வந்து நம்ம ஈர்க்கலை, அதுதான் ஃபேக்ட். அதாவது எத்தனையோ நடிகைகள், திறமையான நடிகைகள் இருக்காங்க, நமக்கு பழக்கப்பட்ட நடிகைகள் இருக்காங்க, அல்லது ரொம்ப அழகான நடிகைகள் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க வந்து அந்த வகையில் அது அழகு, கவர்ச்சி அல்லது நடிப்பு எதுலுமே வந்து ஒரு முழுமையான ஒரு நடிகையாக நமக்கு தெரியல. நம்ம ஒருவேளை நம்ம பார்வை எப்படியான்னு தெரியல. இதில் இன்னொரு நடிகையாக வராங்க, திவ்யா பிள்ளை. அவங்க வந்து கல்பனான்ற ஒரு கேரக்டரில் வராங்க. அவங்க ஓரளவுக்கு வந்து பரவாயில்ல, சில காட்சிகளில் வந்து கன்வின்சிங்காக இருக்காங்க, பார்க்கறதுக்கு நல்லா இருக்காங்க. இதில் இரண்டு வில்லன்கள், இரண்டு பேருமே வந்து அடிச்சவங்களை கொன்னுருண்டான்ற ஒரு கடுப்பு கலப்புற மாதிரியான வில்லன்கள் தான். ஒருத்தர் வந்து போலீஸார், சிங்கப்பூர் மலேசியா போலீஸ் ஆஃபீஸராக வர்ற பப்ளு. அது இயல்பாகவே அவர் நேச்சராகவே ஒரு சைக்கோ மாதிரியான ஒரு கேரக்டர் தான். அவர் பேச்சு, நடிப்பு எல்லாமே அப்படித்தான் இருக்கும். இன்னும் சைக்கோத்தனம் கலந்த வில்லன் அப்படின்னு சொன்னால் கேட்கவே வேணாம். பப்ளு வந்து பார்க்குற அந்த முதல் காட்சியிலிருந்து கடைசி காட்சி வரைக்கும் வந்து அவ்வளோ கோபத்தை கலப்புற ஒரு பாத்திரமா பப்ளு வர்றாரு. அவ்வளோ வெறுப்பாக இருக்குது அந்த பாத்திரத்தின் மீது. அது காரணம் அவரை அதை நட் அவரை அதை ப்ரெசென்ட் பண்ணுற விதம். இன்னொருத்தர் இந்த அவினாஷ் அப்படின்னு ஒருத்தர், எப்போ பார்த்தாலும் வெறி பிடிச்ச ஒரு மூஞ்சியோட வரப்பா சுற்றிக்கிட்டு திருறாரு. எப்படா இந்த ஆளை அடிச்சு கொள்ளுவீங்க, ஏன் வந்து இன்னும் விட்டு வைக்கிறீங்க அப்படின்னு பார்க்குறவங்க கேட்குற அளவுக்கு அந்த இரண்டு பாத்திரங்களுமே வந்து அமைஞ்சிருக்கு. அது படத்துக்கு ப்ளஸ்ஸா மைனஸா அப்படின்னு பார்த்தா, ஒரு மலேசியா மண்ணில் ஒரு படம் நடக்குது, முழுக்க முழுக்க மலேசியா, கோலாலம்பூர் இந்த இடங்களையே நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் ப்ளசண்ட்டாக பார்க்கலாமே அப்படின்ற அந்த உணர்வுக்கு வந்து தடை போடுற மாதிரி தான் இந்த இரண்டு பாத்திரங்களும் அமைஞ்சிருக்கு. பட் கதைக்கு இந்த மாதிரியான வில்லன் தேவைங்கிறதுனால நம்ம அதை வந்து கடந்து போய்தான் ஆகணும். படத்தில் மெயின் ஹீரோ வந்து ஒளிப்பதிவாளர். உண்மையிலே வந்து பாராட்டணும். மலேசியாவினுடைய அழகு ஒரு பக்கம் எவ்வளோ பிரம்மாண்டமான அழகான கட்டிடங்களும் அந்த இயற்கை அமைப்பும் இருக்கோ, அதற்கு நிகராக மலேசியாவில் டார்க்கு அந்த உலகம், இருட்டு உலகம் அதுவும் வந்து இருக்கு அப்படிங்கிறத வந்து பேலன்ஸாக காட்டியிருக்காங்க. அந்த மலேசியாவில் போனால் நீங்கள் எப்படி பொழைக்கலாம், ஆனால் எப்படியெல்லாம் பொழைக்கக்கூடாதுங்கிறதுக்கான அந்த காட்சிகளையும் வந்து அந்த படத்தில் வச்சுருக்காங்க. ஒரு வகையில் பேலன்ஸ்டாக இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காரு இயக்குனரும் சரி, அதை படமாக்கிய கேமராமேனும் சரி.
ஒரு இடைவேளைக்கு பிறகு வந்த காட்சிகள் சில வந்து ரொம்ப நமக்கு கொஞ்சம் எரிச்சல் ஊட்டுற மாதிரி அமையுது. அது காரணம் வந்து Yogi Babu, அப்புறம் இந்த போலீஸ் ஆஃபீஸர் வர்ற பப்ளு, இவங்க பாத்திரங்கள். ஆனால் கதை ஓட்டத்துக்கு வந்து அந்த ஸ்கிரிப்டுக்கு வந்து அது தேவை அப்படிங்கிறதுனால வந்து நம்மளால் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. ஆனால் இடைவே அதாவது கிளைமேக்ஸ் நெருங்க நெருங்க என்ன மாதிரி மூவ் எடுத்து இவர் வந்து தப்பி வருவார் Vijay Sethupathi அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகமாயிருது. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற மாதிரியான ஒரு கிளைமேக்ஸை வச்சிருக்காங்க, ஒரு கன்வின்சிங் கிளைமேக்ஸ். அதாவது அந்நிய மண்ணில் போயிட்டு இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டாரே அப்படின்ற ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, அதை வந்து நமக்கு போகும்படி அந்த உணர்வு வந்து திரும்ப எழாத அளவுக்கு வந்து ஒரு கன்வின்சிங்கான ஒரு சொல்யூஷன் வந்து அந்த படத்தில் வச்சிருக்காங்க. அதே போல் இந்த படத்துக்கு அந்த எடிட்டிங்கு இது எல்லாமே வந்து கரெக்டாக தேவையில்லாத வள வள வளன்னு காட்சிகள்லாம் இல்லாமல் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. மலேசிய போலீஸாக வருகிற அந்த பாத்திரங்கள் எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அவங்க பாருங்கள், ஒரு பெரிய குற்றம் அது. அந்த குற்றம் வந்து எப்படி நடந்தது என்னங்கிற ஆராய்ச்சி எல்லாம் ஒரு பக்கம் போகுது. ஆனால் கரெக்டாக கன்வின்சிங்காக அந்த குற்றவாளிகள் மாட்டுறாங்க. குற்றவாளிகளோடய சேர்ந்து எவ்வளோ பணம் கொல்ல போச்சு அதுவும் வந்து சிக்குதுன்னும் போது மலேசிய போலீஸ் சொல்லுது. ஆனாலும் அவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்குது. அந்த சந்தேகத்தை பற்றி பேசலான்னும் போது மலேசியா போலீஸ் அது தேவையில்லை, குற்றவாளிகள் யாரு அடையாளம் கண்டுபிடிச்சாச்சு, அவங்க உண்மையிலே குற்றவாளிகள் தான், கல்பிரிட்ஸ் தான். அதே போல் கொள்ளையடிக்கப்பட்ட பணம் கிடைச்சிருச்சு, அவ்வளோதான், கேஸை க்ளோஸ் பண்ணு, இதுக்கு மேலே இதை பற்றி எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த குற்றங்களை வந்து எப்படி அவங்க குறைக்கிறாங்க அப்படிங்கிற அந்த காட்சியை வந்து நல்லா கரெக்டாக வச்சுருந்தாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து மியூசிக் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. குறிப்பாக பின்னணி இசை, இடைவேளைக்கு பிந்தைய அந்த Vijay Sethupathi திட்டம் போடுற அந்த காட்சிகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான பின்னணி இசையை கொடுத்திருந்தார் சாம் சிஎஸ். அதே போல் பாடல்களுக்கு அவர் ஜஸ்டின் பிரபாகரன் இசையமைச்சிருக்காரு. இருவருமே வந்து அவங்களுடைய பங்களிப்பை வந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு இரண்டரை மணி நேரம் வந்து நம்ம மலேசியாவிலேயே வந்து இருந்துட்டு ஒரு முழு டூரை வந்து அனுபவித்த மாதிரியான ஒரு உணர்வு தான் கிடைச்சிது. அதாவது மலேசியாவினுடைய பிரம்மாண்டமான கட்டிடங்கள், மலேசியாவினுடைய இயற்கை காட்சிகள், மலேசியாவில் நடக்கிற திருவிழாக்கள், மலேசியாவில் உள்ள அந்த மார்க்கெட்ஸு, அதே போல் அங்கே அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கை நிலை, இது எல்லாத்தையுமே வந்து ஒரு டூர், ஒரு நீங்கள் இண்டிபெண்ட்டாக டூர் போனால் பார்க்க முடியுமான்னு தெரியல. ஆனால் இந்த படத்தில் வந்து இது அத்தனையும் நமக்கு ஒரு பேக்கேஜாக கிடைச்ச மாதிரி தான் வந்து ஒரு ஃபீல் ஆச்சு. இந்த படம் நிச்சயமாக போய் இந்த பார்க்கலாம். சம்மருக்கு ஏற்ற ஒரு படமாக வந்து இந்த படத்தை பார்த்து ரசிக்கலாம்.